ஹலோ ஹலோ கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ், நம்ம வந்து பாலிட்டியில் இருக்கக்கூடிய அரசியலமைப்பு வளர்ச்சி. அரசியலமைப்பு வளர்ச்சினா பாலிட்டி ஸ்டட் ஃபஸ்ட்டு அந்த கான்ஸ்டியூஷனல் டெவலப்மெண்ட் அது போடுறதுக்கு முன்னாடி வந்து என்னென்ன இருந்தது, அதோட ஹிஸ்ட்ரி தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த பாயிண்ட் பார்த்திங்கன்னா ஆல்ரெடி எக்ஸாமில் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷினில் கேட்டிருக்காங்க. ஸோ இதை மட்டும் நீங்கள் கொஞ்சம் நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க, அல்லது ஒரு டைம் ஒரு டைம் ரீகால் பண்ணிக்கோங்க. இப்போ ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பதுலேருந்து எண்ணூறு வரைக்கும் பீரியடு. இதில் மெயினாக ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி மூணு இங்கிலீஷில் ரெகுலேட்டிங் ஆக்டு, தமிழில் வந்து பார்த்திங்கன்னா ஒழுங்குமுறை சட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி நாலில் வந்து பிட் இண்டியா ஆக்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? அப்புறம் வந்து எழுநூற்றி தொண்ணூற்றி மூணில் சார்ட்டர், சார்ட்டர்னால் தமிழில் வந்து பட்டய சட்டம், தமிழில் வந்து பட்டய சட்டம். ஸோ இது வந்து இருபது வருஷத்துக்கு ஒருக்க தான் நடக்கும். எழுநூற்றி தொண்ணூற்றி மூணு, அப்புறம் இருபது வருஷம் கழித்து எண்ணூற்றி பதிமூணு, அப்புறம் எண்ணூற்றி முப்பத்தி மூணு, அப்புறம் எண்ணூற்றி ஐம்பத்தி மூணு. ஸோ பீரியட் பாருங்கள், எழுநூற்றி தொண்ணூற்றி மூணில் ஆரம்பித்து ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி மூணு வரைக்கும் வந்து இந்த பட்டய சட்டம்னு சொல்லக்கூடிய சார்ட்டர் ஆக்ட் வந்து நடக்குது. அதுக்கப்புறமா இதெல்லாம் வந்து இந்தியன் கிழக்கிந்திய கம்பெனி இருக்கு இல்லையா, நம்ம பிரிட்டிஷ் கண்ட்ரோலில் இருக்கும்போது போடப்பட்ட ஆக்டுகள் தான் இது. அப்புறம் அந்த எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழில் வந்து பெருங்கிளர்ச்சி நடக்கும். எண்ணூற்றி ஐம்பத்தி எட்டுக்கு அப்புறமா என்ன ஆகுதுன்னா கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ஆக்ட், இந்திய அரசு சட்டம் அப்படின்னு ஒன்று போடுறாங்க. அதுக்கப்புறம் எண்ணூற்றி அறுபத்தி ஒன்றில் இந்தியன் கவுன்சில் ஆக்ட், எண்ணூற்றி தொண்ணூற்றி ரெண்டில் அடுத்து இந்தியன் கவுன்சில் ஆக்டு. இதுதான் மெயினான விஷயம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதில் போடக்கூடிய இந்தியன் கவுன்சில் ஆக்ட் இது என்னென்னா மிண்டோ மார்லி ரிஃபார்ம்ஸ், சீர்திருத்த சட்டம்னு தமிழில் படிப்போம்ல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது மிண்டோ மார்லி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதில் வந்து கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ஆக்டுன்றது மேன்ஃபோர்டு, ஜேம்ஸ் மேன்ஃபோர்டு அப்படின்னு படிப்போம் இல்லையா, அதுதான் ரிஃபார்ம்ஸு. அப்புறம் கடைசியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சில் தான் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ஆக்டுன்றது இந்திய அரசு சட்டம் அப்படின்ற ரெண்டு வருஷம் வருது. ஒன்று எண்ணூற்றி ஐம்பத்தெட்டில் போடுறாங்க, இன்னொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சில் போடுறாங்க. இதுதான் பேசிக்ஸாக அவங்க போடக்கூடிய சட்டங்கள். அதுக்கப்புறம் வந்து ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். அந்த எண்ணூற்றி இதிலேருந்து தான் நம்ம பார்க்க போகிறோம். எண்ணூற்றி ஐம்பத்தி எட்டில் போடப்பட்ட அந்த கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ஆக்ட், இந்திய அரசு சட்டம். இதில் என்ன இருக்குன்னு பாருங்கள். இந்திய அரசு சட்டம் வந்து இது பாராளுமன்றத்தால் வந்து ஃபஸ்ட்டு நிறைவேற்றப்படுறாங்க. டேட் வந்து ஆகஸ்ட் ரெண்டு ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி எட்டில் ஒப்புதல் பெற்றது. சட்டத்துடைய முக்கிய விதிகள் வந்து என்னென்னு பாருங்கள். இது இதன் மூலமாக வந்து ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு கிழக்கிந்திய கம்பெனியோட ஆட்சி வந்து முடிவுக்கு வந்துருச்சு. இந்திய நிர்வாகம், இந்திய இதன் மூலமாக வந்து இந்தியா நிர்வாகம் வந்து மகுடத்தின் நேரடி கட்டுப்பாட்டின் கீழ் வந்துருச்சு. ஃபஸ்ட்டு கம்ப்ளீட்டாக கிழக்கிந்திய ஆட்சியை கண்ட் கண்ட்ரோலில் எடுத்து இருந்தது வந்து முடிவுக்கு கொண்டுட்டு வந்துட்டாங்க. அப்புறம் இந்திய நிர்வாகம் வந்து அது டைரெக்டாக அவங்களுடைய கண்ட்ரோலில் இருந்து வந்துருச்சு. இங்கிலாந்தில் கோர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ் மற்றும் போர்ட் ஆஃப் கண்ட்ரோல் அப்படின்றது வந்து ஒழிச்சிட்டாங்க. ஸோ இங்கிலாந்தில் வந்து பிரிட்டிஷ்காரங்க தானே ரூல் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அவங்க வச்ச பேர் தான் court of director, board of control அப்படிங்கிறதையும் அபாலிஷ் பண்ணிவிட்டு அதுக்கு பதிலாக இந்திய இந்தியனுடைய நேம் வந்து பெயர் சூட்டப்படுது. இந்திய மாநில செயலாளர் மற்றும் இந்திய கவுன்சில் அப்படின்ட்டு நிறுவுறாங்க. ஸோ இந்தியன் கிழக்கிந்திய கம்பெனியவே கண் கண்ட்ரோலில் இருந்ததை இந்தியா கண்ட்ரோல் இந்தியா எடுத்துட்டு கிழக்கிந்திய கம்பெனியை வந்து தூக்கிட்டு அது அவங்களுடைய பொசிஷன் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிவிட்டு இந்திய அரசு சட்டம்னு கொண்டுட்டு வந்திருக்காங்களா, அதனால இந்திய மாநில செயலாளர் இந்திய கவுன்சில்னு நிறுவுறாங்க. வெளியுறவு செயலாளர் பிரிட்டிஷ் அமைச்சரவையில் உறுப்பினராக இருப்பார். சர் சார்லஸ் வுட்டு தான் இந்தியாவுடைய முதல் வெளியுறவு செயலாளராக நியமிக்கப்பட்டார். ஸோ ஃபஸ்ட்டு யாருன்னு பாருங்கள், வெளியுறவுத்துறை செயலாளர் வந்து சர் சார்லஸ் வுட்டு. இவங்க வந்து எப்போதுமே வந்து ஒரு இவங்க தான் ஃபஸ்ட்டு நியமிக்கப்பட்ட ஒரு செயலாளர். பதினஞ்சு உறுப்பினர்கள் கொண்ட இந்திய கவுன்சில் வந்து இவருக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அடுத்துக்கு தான் நம்ம முக்கியமானது வருது. ஸோ கவர்னர் ஜெனரல் இந்தியாவின் வைஸ்ராயாக அமைக்கப்பட்டார். ஸோ கவர்னர் ஜெனரல் சுதந்திர அது ராஜாஜி. ஸோ முன்னாடி பிரிட்டிஷ் டைமில் பாருங்கள், இந்தியாவின் வைஸ்ராயாகவும் ஆக்கப்பட்டார். முதல் வைஸ்ராய், இந்தியாவில் இருக்கக்கூடிய முதல் வைஸ்ராய் வந்து கேனிங். கேனிங் அல்லது நம்ம கானிங் அப்படின்னு படிச்சிருப்போம் தமிழில். லார்ட் கானிங் அவங்க தான். இவங்க மூலமாக தான் வந்து ஒப்பந்தங்கள், சட்டங்கள் எல்லாமே வந்து ஏற்றுக்கொள்ளப்படுது. ஸோ நாலு பாயிண்ட்டு கிழக்கிந்திய கம்பெனியை கண்ட்ரோலில் இருந்து இந்திய கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்துட்டாங்க. நெக்ஸ்ட்டு வந்து டைரக்டர்ஸ் அதை கண்ட்ரோல், போர்ட் ஆஃப் கண்ட்ரோல் எல்லாத்தையும் தூக்கிட்டு மாநில செயலாளர் இந்திய கவுன்சில் அப்படின்னு நிறுவுறாங்க. வெளியுறவு செயலாளர் பிரிட்டிஷ் அமைச்சரவையில் உறுப்பினராக இருப்பார். ஸோ ஃபஸ்ட்டு உறுப்பினராக இருந்தது யாருன்னா சார்லஸ் வுட்டு. அவங்களுக்கு கீழே பதினஞ்சு பேர் வந்து இருப்பாங்க. இந்தியாவின் கவர்னர் ஜெனரல் இந்தியாவுடைய வைஸ்ராயாக வந்து இருப்பாங்க. முதல் வைஸ்ராய் அப்படின்றவங்க யார்? கானிங் பிரபு. இவங்களுக்கு கீழே வந்து நிறைய ஒப்பந்தங்கள் இருக்கும். இப்போ வந்து விக்டோரியா பிரகடனம், இங்கிலாந்து ராணி விக்டோரியா பிரகடனம்னு பார்த்துருப்போம். அது வந்து பாருங்கள், நவம்பர் ஒன்று ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி எட்டு அலகாபாத்தில் நடக்குது. கானிங் பிரபு விக்டோரியா பிரகடனத்தை வந்து அறிவித்தவர் வந்து யார்? கானிங் தான். எப்போ? நவம்பர் ஒன்றில். இந்திய அரசு பிரகடனம் இந்திய மொழிகளில் வந்து மொழிபெயர்க்கிறாங்க. இது வந்து எப்படி இந்திய மொழியில தான் மொழிபெயர்க்கிறாங்க. அப்புறம் வந்து இந்திய அரசை ராணி ஏற்றுக்கொண்டதையும் அறிவிக்கிறாங்க. ஓகே, நாங்கள் வந்து இந்தியாவை வந்து ஏற்றுக்கிறோம் அப்படின்னு சொல்லி. இந்திய இளவரசர்களுடன் நிறுவனம் செய்து கொண்ட ஒப்பந்தத்தை அது அங்கீகரித்ததோடு அவர்களின் உரிமைகள், கண்ணியம் மற்றும் மரியாதைக்கு மதிப்பளித்ததாக உறுதியளித்தது. ஸோ இந்தியாவில் இருக்கக்கூடிய இளவரசர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுடையும் அந்த ஒப்பந்தத்தை வந்து அங்கீகாரம் பண்ணி நமக்குன்னு ஒரு ரெகக்னேஷன் வந்து கொடுத்த ஒரு பிரகடனம் தான் குயின் விக்டோரியா மகாராணி அறிக்கை.
இந்திய மக்களுக்கு சமமான பாரபட்சம் அற்ற சட்டம், மதம் மற்றும் சமூகம் நடைமுறைகளின் சுதந்திரத்தை உறுதி செய்கிறது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழு வரைக்கும் அவங்க நம்மளை ரொம்ப டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. எண்ணூற்றி ஐம்பத்தி எட்டில் இந்திய அரசு சட்டம்னு போட்டு பிரிட்டிஷ் அப்படியே ஓரங்கட்டி வச்சுட்டு இந்தியா வந்து சார்ஜ் எடுத்துக்குது. ஸோ அதுக்கு அறிவிக்கப்பட்ட பிரகடனம் தான் குயின் விக்டோரியா ப்ரொக்ளமேஷன் சொல்லக்கூடிய அந்த மகாராணி அறிக்கை. நவம்பர் ஒன்று ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி எட்டில் அலகாபாத்தில் கானிங் முன்னிலையில் வந்து பிரகடனம் அறிவிக்கிறாங்க. ஸோ இவங்க எடுத்துக்கிறதுல வந்து இளவரசர்கள் அவங்களையும் சேர்த்துக்கிறாங்க. நிறைய ஒப்பந்தத்தை போடப்பட்ட ஒப்பந்தங்கள் எல்லாத்தையுமே ரெக்கக்னைஸ் பண்ணி மதிப்பை கொடுத்துருக்காங்க. இந்திய மக்களுக்கு வந்து நாங்கள் எந்த ஒரு பார்ஷியாலிட்டியும் பண்ண மாட்டோம், ஈக்குவலாக ட்ரீட் பண்ணுவோம். மதம் சமூக நடைமுறைகளின் சுதந்திரத்தை அப்படின்றது நமக்கு ஒரு ப்ராமிஸ் பண்ணி கொடுக்கறக்கூடிய பிரகடனம் தான் விக்டோரியா மகாராணி பிரகடனம். ஓகேங்களா? இப்போ பாருங்கள், இந்திய கவுன்சில் ஆக்ட் ஃபஸ்ட்டு ரெண்டு ஆக்ட் போட்டாங்களா, எண்ணூற்றி ஐம்பத்தி எட்டு அப்புறம் எண்ணூற்றி அறுபத்தி ஒன்று. இந்த இதில் என்ன ஆகுது அப்படின்னா, ஃபஸ்ட்டு நிர்வாக குழுவில் உறுப்பினர்கள் வந்து நாலுலேருந்து அஞ்சாக உயர்ந்துட்டாங்க. ஜென்ரல் கீழே இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் நாலுலேருந்து அஞ்சாக உயர்ந்து கவர்னர் ஜெனரலின் நிர்வாக குழு மத்திய சட்டசபையாக விரிவுபடுத்தப்பட்டது. ஸோ இன்னும் கூடுதல் உறுப்பினர்கள் வந்து இன்க்ளூட் பண்ணணும் அப்படின்னு கூப்பிட்றாங்க. இதில் பாதிக்கும் குறைவானவர்கள் அதிகாரிகளே இல்லாதவங்களாக இருக்கணும். இவங்க வந்து யாராக இருக்கணும், அதில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் வந்து அதிகாரியாக இருக்கக்கூடாது. சட்டசபையில் சேர்ப்பதற்கான ஏற்பாடு இந்தியர்களை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டுட்டு வராங்க. எங்கள் சட்டசபையில் எல்லாத்துலேயும் வந்து சேர்க்கிறாங்க. ஓகேவா? ஃபஸ்ட்டு உறுப்பினர்களை அனௌன்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் அவங்க வந்து ஒரு அதிகாரியாக இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு சட்டசபையில் வந்து சேர்க்கப்பட்டது. இந்த உறுப்பினர்களுடைய செயல்பாடுகள் சட்டத்தை இயற்றுவதுடன் கண்டிப்பாக பார்த்திங்கன்னா மட்டும்தான் படுத்தப்படுறது மற்றும் அவர்கள் நிர்வாக சபையின் விஷயங்களில் தலையிடுறது வந்து தடை செஞ்சுட்டாங்க. இந்த உறுப்பினர்களுடைய செயல்பாடுகள் வந்து சட்டத்தை இயற்றுவதுடன் கண்டிப்பாக மட்டுப்படுத்தப்பட்டு அவங்க நிர்வாக சபையுடைய விஷயங்களில் என்ன பண்ணணும், நிர்வாகத்தில் வந்து தலையிடக்கூடாது அப்படின்றது வந்து தடை செஞ்சுட்டாங்க. நிர்வாகம் மற்றும் நிதி அதிகாரிகள் பேருக்கு சட்டசபையில் உட்கார வைப்பாங்களே தவிர அவங்க கையிலன்னு பார்த்தீங்கன்னா எந்த பவர்ஸுமே வந்து கொடுக்கல. ஸோ இந்த மாதிரி தான் ஃபஸ்ட்டு நாலாக இருந்து அஞ்சாக இருந்து எட்டு வரைக்கும் உறுப்பினர்கள் நியமிச்சிருக்காங்க. இந்தியர்கள் மெல்ல மெல்ல சட்டசபையில் உள்ளே வந்துட்டாங்க. இப்போது இந்தியன் கவுன்சில் ஆக்ட் அடுத்தது ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. ஸோ இதில் சட்டசபையில் வர்ற சீன் தான் வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஒன்று. தொண்ணூற்றி ரெண்டில் என்ன ஆகுதுன்னா, இதுக்கப்புறம் தான் எயிட்டீன் எயிட்டி ஃபைவ் வந்து காங்கிரஸ் ஆரம்பிப்பாங்க இல்லையா? ஓகே, இது ஞாபகம் வச்சுக்கணும். எயிட்டீன் எயிட்டி ஃபைவ் காங்கிரஸ். அதுக்கப்புறம் ஒரு போடப்பட்ட ஆக்டு தொண்ணூற்றி ரெண்டு இந்திய தேசிய காங்கிரஸுடைய முதல் சாதனை. ஸோ இந்தியர்கள் அப்படின்றவங்க அவங்களுக்கு பிரிட்டிஷ்க்கு ஈக்குவலாக நம்மளை அடிமையாக வச்சுருந்ததும் இல்லாமல் படித்தவங்களும் அவங்க க ஈக்குவலாக வந்துட்டாங்க. ஓகேவா? இப்போது எட்டுலேருந்து பத்துலேருந்து பதினாறு வரைக்கும் உறுப்பினர்கள் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க.
பட்ஜெட் மீதான விவாதம் ஃபஸ்ட்டு இதில் வந்து என்ன செய்கிறாங்க, உள்ளேயே விடலை. நிர்வாகம், நீதி, அந்த மாதிரி இப்போ சட்ட ரீதியாக உள்ளேயே விடாமல் டம்மியாக உட்கார வச்ச நம்மளை கடைசி பார்க்கும்போது உள்ளே அலோ அலோ பண்ணிட்டாங்க. பட்ஜெட்டு, அதாவது நிதி பட்ஜெட் நடக்கும்போது நிதி கொள்கையில் வந்து விம் உறுப்பினர்கள் வந்து விமர்சிக்கலாம் அப்படின்றத அலோவ் பண்ணிட்டாங்க. அதான் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. இப்போ மிண்டோ மார்லி ரிஃபார்ம்ஸு. இந்த மிண்டோ மார்லி ரிஃபார்ம்ஸ் வந்து நம்ம நிறைய டைம் பார்த்துருப்போம். அது என்னன்னு பார்க்க, இந்த மிதவாதிகள் வந்து என்ன, இந்த மிண்டோ மார்லி சீன்ஸ் வந்து இதில் என்ன வரும் அப்படின்னா, இப்போது நம்ம இந்தியன்ஸ் வந்து உறுப்பினர்களாக உள்ளே போயிட்டோம், நமக்கும் கொஞ்சம் ரைட்ஸ் கொடுத்துட்டாங்க. டிஸ்கஷனில் தொள்ளாயிரத்தி ஒன்பதில் மிண்டோ மார்லி ரிஃபார்ம்ஸ் போடுறாங்க. இவங்க வந்து யாருன்னா மாநில செயலாளர் லார்ட் மோர்லி மற்றும் இந்தியாவின் கவர்னர் ஜெனரல் மிண்டோ. மிண்டோ அப்படின்றவங்க வந்து ஜெனரல், கவர்னர் ஜெனரல். இவர் வந்து மாநில செயலாளர், அதாவது வைஸ்ராய் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அவங்க தான். இவங்க தான் ஜென்ரல். மிண்டோங்கிறது ஜென்ரல். இதை ஞாபகம் வச்சுக்கோங்க, கொஸ்டின் கேட்குறாங்க. மிண்டோனா ஜென்ரல், மார்லிங்கிறது செயலாளர் அல்லது வைஸ்ராய். இவங்களுடைய கொஞ்சம் பண்ண ரிஃபார்ம்ஸ் தான். இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ காங்கிரஸும் உள்ளே வந்துருச்சுன்னு எயிட்டீன் எயிட்டி ஃபைவ்ல. அதுக்கப்புறம் நிறைவேற்றுவதற்கு இவங்க ரெண்டு பேருமே காரணம். காங்கிரஸில் இருக்கக்கூடிய மிதவாதிகள், அதாவது சாஃப்டாக அந்த பேசுவாங்க இல்லையா, மனு கொடுங்க, சரி பண்ணித்தாங்க தலைவா, தண்ணி பண்ணி கொடுங்க ராஜா அப்படின்ட்டு கெஞ்சி கெஞ்சி கேட்குறவங்க தானே மிதவாதிகள். அது உங்களுடைய சப்போர்ட்டர்ஸ் வந்து சப்போர்ட் வேணும் அப்படின்றதுக்காக தான் இந்த மிண்டோ மார்லி ரிஃபார்ம்ஸ் வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. இவங்களுடைய விதிகள் வந்து என்னன்னு பாருங்கள். இப்போ உறுப்பினர்களின் எண்ணிக்கை பாருங்கள், ஸ்டார்டிங்கில் வெறும் நாலாக இருந்து அஞ்சாக இருந்து எட்டாக இருந்து பதினஞ்சாக இருந்து இப்போ அறுபது உறுப்பினர்களாக உயர்த்திருக்காங்க. தேர்ந்தெடுக்கப்பட்டதில் இருபத்தி ஏழு உறுப்பினர்களும் மீதம் இருக்கிற முப்பத்தி மூணு நியமன உறுப்பினர்களில் இருபத்தெட்டு பேருக்கு மிகாமலும் வந்து அதிகாரிகளாக இருக்க வேண்டும், பாதிக்கு பாதி. ஸோ அந்த அறுபது பேரில் அப்ராக்சிமேட்லி முப்பது முப்பதுன்னு இல்லாமல் இருபத்தி ஏழு வந்து மெம்பர்ஸ், முப்பத்தி மூணு அவங்க தான் வந்து அதிகாரிகள் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? சபைகளுக்குன்னு ஒரு தேர்தல் கொள்கை வந்து கொடுத்துருக்காங்க. என்னென்னா, முஸ்லீம் நலன் தான் வகுப்புவாத பிரதிநிதித்துவம் முதன்முறையாக அறிமுகப்படுத்தப்பட்டது. முஸ்லீம்களுக்குன்னு பார்த்திங்கன்னா தனி தொகுதிகள் வந்து கொடுத்துருக்காங்க. முஸ்லீம்ஸ்க்கு வந்து இவங்க பெரிய சப்போர்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அங்கீகாரம் கொடுத்து அவங்களுக்குன்னு தனி தொகுதிகள் வந்து வழங்கியிருப்பாங்க. முக்கிய மாகாணங்களின் மாகாண சட்டசபைகளில் உறுப்பினர்களுடைய எண்ணிக்கை வந்து ஐம்பதாக உயர்த்தப்பட்டது. அப்புறம் பட்ஜெட், பொதுநலன் சார்ந்த அனைத்து விஷயங்களிலும் விவாதித்து தீர்மானங்களை நிறைவேற்ற சபைகளுக்கு உரிமை வழங்கப்பட்டது. ஏன்னா பட்ஜெட் மீதான விவாதத்தை அனுமதிக்காத அதிகாரம் வந்து யாருக்கு தான் இருக்குது? கவர்னர் ஜெனரலுக்கு மட்டும்தான் இருக்குது.
கவர்னர் ஜெனரலின் நிர்வாக குழுவிற்கு முதல் முறையாக இந்திய உறுப்பினர்கள் அப்படின்றவங்க ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நியமிக்கப்படுறாங்க. அந்த முதல் இந்தியர் தான் சர் பி சான்ஹா. அங்கே வந்து சார்லஸ் வுட் அப்படின்றவங்கள வந்து ஜென்ரலாக நியமிச்சிருப்பாங்க. ஐம்பத்தி எட்டு ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி எட்டில் தொள்ளாயிரத்தி ஏழு மிண்டோ மார்லி சட்டத்தில் வந்து ஒரு ஃபஸ்ட்டு இந்தியர் எஸ்பி சின்ஹா அவர்கள், இந்த பேர் ஞாபகம் வச்சுக்கோங்க, கேட்பாங்க. கவர்னர் ஜெனரலின் நிர்வாக குழுவிற்கு இந்திய உறுப்பினர்கள்லேருந்து ஒருத்தவங்க வந்து நிர்வாகத்துக்கு ஆரம்பிச்சிருக்காங்க. அதுதான் சர் எஸ்பி சின்ஹா அவர்கள். பாம்பே மெட்ராஸில் வந்து கவுன்சிலோட உறுப்பினர்களின் எண்ணிக்கை பார்த்திங்கன்னா ரெண்டுலேருந்து நாலாக வந்து, அதாவது கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளை வந்து உள்ளே க கொண்டுட்டு வந்து நம்மளை இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டு தான் இருக்குது. இந்தியர்களை நியமிக்கும் நடைமுறை தொடங்கியது. இந்தியா இந்தியர்களையும் ஒன் ஆஃப் the மெம் பார்ட்டாக வந்து உள்ளக்க இன்க்ளூட் பண்ணிட்டாங்க. ஸோ ரெண்டு பேர் கவுன்சிலுக்கு இங்கிலாந்தில் பார்த்திங்கன்னா அங்கேயும் ரெண்டு இந்தியர்கள் வந்து நியமிக்கிறாங்க. இதுதான் என்ன act, Minto Morley reforms. Minto Morley reforms அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது மிண்டோனா ஜெனரல், மார்லி அப்படிங்கிறவங்க தான் வைஸ்ராய்னு சொல்லக்கூடிய மாநில செயலாளர். இவங்க நியமித்த முக்கியமான ஒரு இந்தியர் யாருன்னு கேட்டிங்கன்னா சர் எஸ்பி சின்ஹா அவர்கள். பாம்பே மெட்ராஸ் நிர்வாக கவுன்சில் உறுப்பினர்களோட எண்ணிக்கை வந்து ரெண்டுலேருந்து நாலாக கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரிமெண்ட் பண்ணியிருக்காங்க. அப்புறம் வந்து இரண்டு நிய இந்தியர்களும் வந்து நியமிச்சிருக்காங்க. முக்கிய மாகாணங்கள்லேயும் சட்டசபை உறுப்பினர்களோட எண்ணிக்கை ஐம்பதாக உயர்த்திருக்காங்க. முஸ்லீம்களுக்கு வந்து தனி தொகுதிகள் கொடுக்கணுங்கிறது தான் இவங்களோட மே மேஜர் கண்டிஷனே. இது அப்புறம் மாண்டேகு ஜெம்ஸ்போர்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது. ஸோ முதல் உலகப் போர் அது எப்போ நடக்கும்? பதினாலு டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு, அதுதான் முதல் உலகப் போர் நடக்கும். அதுக்கப்புறமா பத்தொன்பதில் ஹோம் ரூல் இயக்கம் அந்த மாதிரி அரசியல் முன்னேற்றங்கள் ஆகஸ்ட் பிரகடனத்துக்கு வந்து வழிவகுத்திருக்கு. ஆகஸ்ட் இருபது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு அப்போ தான் இந்திய மாநில செயலாளர் தான் வந்து யாருன்னா மாண்டேகோ. இந்த மாண்டேகோ இதில் வந்து மாண்டேகோ அப்படின்றவங்க வந்து மாநில செயலாளர், இவர் வந்து வைஸ்ராய். ஓகேவா, இவர் தான் வந்து மாநில செயலாளர் வைஸ்ராய். பொது மன்றத்தில் ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டார். இவருடைய பிரகடனம் பல்வேறு கட்டங்களில் இந்தியாவில் பொறுப்பான அரசாங்கம் அறிமுகப்படுத்துறதுக்கு உறுதி செஞ்சது. ஸோ மாண்டேகு ஜெம்ஸ்போர்டில் மாண்டேகுன்றது வைஸ்ராய். முதல் நடவடிக்கையாக இவங்க செஞ்ச ஆக்ட் வந்து என்னன்னு பாருங்கள், பார்லிமெண்ட்டில் நிறைவேற்றுறாங்க. ஸோ சீர்திருத்தம் வந்து பிரபலமாக ஜெம்ஸ்போர்ட் வந்து இந்தியாவின் வைஸ்ராய். இவர் இந்திய மாநில செயலாளர் மாண்டேகு, இவர் வந்து ஜேம்ஸ்போர்ட் வந்து வைஸ்ராய். இவங்க போட்ட சட்டங்கள் வந்து பார்த்திங்கன்னா மாகாணங்களில் அரசாட்சி அப்படின்றத வந்து அறிமுகப்படுத்துகிறாங்க. மாகாணம்னா என்ன? சென்னை, கொல்கத்தா, பாம்பே இந்த மூணு சேர்ந்தது தானே அப்போ மாகாணம். ஸோ இந்த மூணு பிளேஸ்லேயும் வந்து அரசாட்சி அப்படின்றத அறிமுகப்படுத்திட்டு காவல்துறை, சிறைகள், ச காவல்துறை, ஜெயிலு, அப்புறம் நில வருவாய், இந்த மாதிரி காடு, கல்வி, இந்த மாதிரி எல்லா இடத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒதுக்கப்பட்ட பாடங்கள், மாற்றப்பட்ட பாடங்கள் அப்படின்னு சொல்லி மாகாண பாடங்களாக வந்து பிரிக்கிறாங்க.
காவல்துறை ஒரு சைடு, கல்வி ஒரு சைடுன்ற மாதிரி பிரிச்சுட்டு இந்த ஒதுக்கப்பட்ட பாடங்களுக்கு வந்து ஆளுநர் மற்றும் நிர்வாக குழுவால் நிர்வகிக்கணும். கவர்னர் அவரது அமைச்சர்களால் மாற்றப்பட்ட பாடங்கள். மையத்தில் ரெண்டு அவைகள் சட்டமன்றம் வந்து அமைக்கிறாங்க. ஸோ அந்த இடத்துல ஒரு கவர்னர் அவருடைய அமைச்சர்கள்ட்டு ரெண்டு பேராக பிரித்து போட்டு இதுக்கப்புறம் தான் என்ன நடக்குதுன்னா சட்டமன்றம் அப்படின்னு ஒன்று அமைக்கிறாங்க. அதாவது அவங்களுக்குள்ளேயே மாகாணத்தில் அரசாட்சியை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதில் கொண்டுட்டு வந்துட்டு நிலம், நீர், காடு, காவல், சிறை இதெல்லாம் ஒரு ஒதுக்கப்பட்ட பாடங்களாகவும், கல்வி, சுய பொது சுகாதாரம், விவசாயம், தொழில் வந்து மாற்றப்பட்ட பாடங்களாகவும் பிரிக்கிறாங்க. பிரிச்சுட்டு ஆளுநர் மற்றும் அவங்களுடைய நிர்வாக குழுவால் வந்து நிர்வகிக்கிறாங்க. கவர்னர் மற்றும் அவங்களுடைய அமைச்சர்களால் மாற்றப்பட்ட பாடங்கள் அப்படின்ட்டு பிரிச்சிருக்காங்க. இதுக்கப்புறம் மாநிலங்களவை, சட்டப்பேரவை அப்படின்னு கொண்டுட்டு வராங்க. மாநிலங்களவை மற்றும் சட்டப்பேரவை அப்படின்றத கொண்டுட்டு வந்துட்டு இப்போ இந்த சட்டப்பேரவை அப்படின்னு பார்த்திங்கன்னா அதிகபட்சமாக நூற்றி நாற்பத்தஞ்சு உறுப்பினர்கள் இருக்கணும். அதில் நூற்றி மூ அஞ்சு பேர் வந்து மீதமுள்ளவங்க நியமனம் செய்யணும். மாநிலங்களவையில் அறுபது உறுப்பினர்கள், அதில் முப்பது பேர் வந்து தேர்ந்தெடுக்கப்படணும், மீதமுள்ளவங்க பரிந்துரைக்கணும் அப்படின்ற மாதிரி செப்பரேட்டாக பிரிக்கிறாங்க. இப்போ தான் வெளியுறவு செயலர், அவரது உதவியாளர்களுடைய சம்பளம் எல்லாமே வந்து அவங்க பிரிட்டிஷுடைய அந்த வருவாய், வருவாய்னா என்னது, டேக்ஸு, அதிலிருந்து கொடுக்கணும். இந்திய வருவாயிலிருந்து தான் இது வரைக்கும் பார்த்திங்கன்னா இந்திய வருவாயிலிருந்து தான் அவர்களுக்கு ஊதியம் கொடுத்துருக்கு. ஆனால் இவங்க என்ன சொல்கிறாங்க, பிரிட்டிஷ் பிரிட்டிஷ் வாங்குகிற டேக்ஸிலேருந்து கொடுக்கணும்னு சொன்னது தான் நம்ம மாண்டேகு செம்ஸ்போர்டு. அப்புறமா லண்டனில் வந்து உயர் ஸ்தானிகர் வந்து நியமிக்கிறாங்க. இந்த சட்டத்தின் மிக முக்கியமான குறைபாடு வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா அதிகார பகிர்வு தான். எல்லாருக்கும் அதிகாரத்தை வந்து ஈக்குவலாக பகிர்வு கொடுத்தது தான் வந்து மாண்டேகு செம்ஸ்போர்டுடைய முக்கியமான குறை. கடைசியாக வர்றது நம்ம இந்திய அரசு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு. ஸோ இந்த மாதிரி ஃபஸ்ட்டு ஜ Montagu Chelmsford, Minto Morley act இதெல்லாம் போட்டதுக்கப்புறம் ஃபைனலாக கொண்டுட்டு வர்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு இந்திய அரசு சட்டம். இதில் வந்து சைமன் கமிஷனுடைய அறிக்கை வந்து வெளியிடுறாங்க. என்னென்னா வட்டமேஜை மாநாடு நடந்திருக்கும் இல்லையா, ஆ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று, முப்பது, முப்பத்தி ரெண்டு வரைக்கும் வட்டமேஜை மாநாடோடைய முடிவுகளில் முப்பத்தி மூணில் வந்து பிரிட்டிஷ் ஒரு வெள்ளை அறிக்கை அப்படின்றத வந்து சப்மிட் பண்ணுறாங்க. அப்புறம் முப்பத்தி அஞ்சில் வந்து அது ஒரு சட்டமாக இயற்றப்படுது. இப்போ இந்த பத்தொன்பதில் கொண்டுட்டு வந்த மாற்றங்கள் எல்லாமே வந்து அந்த சட்டத்தின் கீழே தான் வருது. பிரிட்டானியா, அதாவது பிரிட்டிஷுடைய இந்திய மாகாணங்கள், இளவரசர் மாநிலங்களை உள்ளடக்கிய ஒரு அகில இந்திய கூட்டமைப்பை மையத்தில் நிறுவுவதற்கான ஏற்பாடு. இளவரச நாடுகள் தொழிற்சங்கத்திற்கு தங்கள் சம்மதத்தை வழங்க மறுத்ததால் அது வந்து நடைமுறைக்கு கொண்டுட்டு வராங்க. இப்போ தான் வந்து மூன்று பட்டியல்களாக பிரிக்கிறாங்க. கூட்டாட்சி, மாகாணம் மற்றும் ஒரே டைம் அப்படின்ட்டு மூன்று பட்டியலாக பிரித்து இரட்டை ஆட்சி முறை அப்படின்றத ஒன்று அறிமுகம் செய்கிறாங்க. கவர்னர் ஜெனரல் அவரது கவுன்சிலர்கள், கவர்னர் ஜெனரல் மற்றும் கவுன்சிலர்கள் அப்படின்றவங்க அங்கே பார்த்தோம்ல மிண்டோ மார்லியில் ஒதுக்கப்பட்ட பாடங்களை வந்து நிர்வகிக்கிறாங்க. மாற்றப்பட்ட பாடங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அமைச்சர்கள் அவங்க தான் வந்து முழு பொறுப்பு. ஒதுக்கப்பட்ட மாற்றப்பட்டன்னு ரெண்டாக இருக்குது. ஒதுக்கப்பட்டதுக்கு வந்து மெயின் திங்குக்கு ஜென்ரலும் கவுன்சிலரும், மாற்றப்பட்ட அதாவது பொதுமக்கள் சம்மந்தமாக உள்ளதுக்கு வந்து அமைச்சர்களும் வந்து கீழே ஒர்க் பண்ணுறாங்க. இதில் வந்து அரசாட்சியை அளித்தல், மாகாணங்களில் சுயாட்சியை அறிமுகப்படுத்துறது, ஆளுநர் மாகாண நிர்வாகத்தின் தலைவராக வந்து நியமிக்கப்பட்டார். ஆனால் அவர் அமைச்சர்கள் குழுவின் ஆலோசனையின் பேரில் நிர்வாகத்தை நடத்துவார் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டது. இவ்வாறு தேர்ந்தெடுக்கப்பட்ட அமைச்சர்களின் மாகாண ஆட்சி வந்து ஒப்படைக்கப்பட்டது. இது இதன் மூலமாக தேர்ந்தெடுக்கப்பட்ட அமைச்சர்கள்ட்ட வந்து அந்த மாகாண ஆட்சியை க கொடுத்துட்டாங்க. சட்டப்பேரவைகளுக்கு அவங்க தான் பொறுப்பு. இப்போது வாங் வங்காளம், அதாவது பெங்கால், மெட்ராஸ், பாம்பே, இந்த மூணு தானே மாகாணங்கள். இதோட வந்து எக்ஸ்ட்ரா ரெண்டும் வந்து அவைகளாக இருக்குது. பீகார் மற்றும் அஸ்ஸாம் புதுசாக ஆட் பண்ணுறாங்க. அப்புறம் சீக்கியர்கள், ஐரோப்பியர்கள், இந்திய கிறிஸ்தர்கள், ஆங்கிலோ இந்தியர்களுக்கு தனி தொகுதிகள், இந்த மாதிரி கொள்கை எல்லாமே வந்து எல்லா கேஸ்டையுமே கொண்டுட்டு வந்த தனி தொகுதிகள் அப்படின்ற கொள்கையை வந்து விரிவுபடுத்துகிறாங்க. இதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு ஜட்ஜு ப்ளஸ் ஆறு ஆறு டெல்லியில் இருக்கக்கூடிய ஃபெட்ரல் நீதிமன்றத்தை நிறுவுறது உறுப்பினர்கள் அப்படின்ற மாதிரி லீடர்ஷிப்பில் போய்கிட்டு இருக்கு. இப்போ இந்த மாகாண சுயாட்சி வந்து பார்த்திங்கன்னா அவங்க கொடுத்த செயல்பாடு வெற்றி அடைஞ்சதானா வெற்றியே அடையலை. அமைச்சர்களின் ஆலோசனையை ஏற்கிறதுக்கு வந்து ஆளுநர்கள் வந்து கட்டுப்படவே மாட்டார்கள். ஓகேவா? இவங்க என்னென்ன சொல்கிறாங்களோ அதெல்லாம் அவங்க கேட்பாங்களான்னா கேட்கல. இப்போ தான் மாகாண அரசாங்கத்துடைய உண்மையான அதிகாரம் வந்து யார்கிட்ட இருக்குது, ஆளுநர்கள்கிட்ட இருக்குது அப்படின்றது தெரியுது. இந்த திட்டத்தில் இருந்த குறைபாடுகள் இருந்தாலும் கொஞ்சம் முன்னேற்றம் கருதி மாகாண சட்டமன்றங்களுக்கு வந்து தேர்தல் நடத்தணும் அப்படின்னு சொல்லி காங்கிரஸ் வந்து முடிவு பண்ணிட்டேன். இந்திய அரசாங்க சட்டம் விதிப்படி முப்பத்தி ஏழில் வந்து மாகாண சட்டமன்றங்களுக்கு தேர்தல்கள், ஏன்னா பிரிட்டிஷ் ஒன்று சொல்ல நம்ம இந்தியர்கள் ஒன்று சொல்ல அப்படின்ற மாதிரி மாற்றி மாற்றி அமைச்சர்கள் ஆலோசனை ஏற்காமல் இருந்தனால ஓகே அப்படின்ட்டு ஒரு ஃபைனலாக ஒரு எலெக்ஷன் வரணும்னு வர்றாங்க. இப்போ காங்கிரஸ் வந்து கிட்டத்தட்ட தேர்தலில் வெற்றி பெற்றதானா அப்போ தான் வந்து முப்பத்தி ஏழு முப்பத்தி ஏழில் வந்து காங்கிரஸ் ஜெயிச்சிரும், நம்ம நீதி கட்சி என்ன ஆயிரும், தோல்வி அடைஞ்சிரும். நீதி கட்சி கதையெல்லாம் பார்ப்போம் இல்லையா, அதோட கண்டினியூஷன் தான் இங்கே. ஸோ நீதி கட்சி வந்து தோல்வி அடைஞ்சிரும். இப்போ ஜூலை ஏழில் லின்லித்கோ வந்து காங்கிரஸ்க்கு தனது ஒத்துழைப்பை உறுதி செஞ்சதுக்கப்புறம் ஏழு மாகாணங்களில் அமைச்சரவையை வந்து உருவாக்கியிருப்பார். காங்கிரஸ் வின் ஆயிருச்சு. இப்போ வந்து கா யார் பீரியடில் இருக்கா, காங்கிரஸ் தான் பீரியடில் இருக்காங்க. கான்ஸ்டியூஷன் அசம்பிளி நடக்குது. இதுக்கு முன்னாடி என்னென்னா அந்த சைமன் குழு அறிக்கை வருமா, அப்போ வந்து அதில் ஒரு இந்தியர் கூட கூட இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நேரு வந்து டென்ஷன் ஆயிடுவார். அப்போ வந்து நாங்களே எழுதிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அப்போ போட்டிருப்பார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது லாகூர் காங்கிரஸ் மாநாட்டில் வச்சு அந்த இரு இதை ஒரு வாக்குறுதி நிறைவேற்றுவார் இல்லையா, சிக்ஸ்த்து ஓல்டு புக்கில் இருக்கும். இந்த மாதிரி தான் கொஞ்சம் கொஞ்சம் பாயிண்ட்ஸ் எல்லாம் அங்கங்கே வரும். இப்படி எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா தான் கான்ஸ்டியூஷன் அசம்பிளி அப்படின்றத ஆரம்பிக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு டிசம்பர் ஒன்பதாம் தேதி அரசியல் நிர்ணய சபையால் வந்து அதன் பணி தலைவர் வந்து யார்? டாக்டர் ராஜேந்திர பிரசாத். வரைவு குழு தலைவர் வந்து அம்பேத்கர். தலைவர் டாக்டர் ராஜே ராஜேந்திர பிரசாத், வ வரைவு குழுவின் தலைவர் வந்து அம்பேத்கர். கடைசியாக நாற்பத்தி ஒன்பது இருபத்தி ஆறில் வந்து டிசம்பர் ஒன்பதில் கூட்டத்தை ஆரம்பித்து நவம்பர் மூணு வருஷம் கழித்து two years eleven months eighteen டேஸில் வந்து எழுதியிருப்பாங்க இல்லையா. அதுக்கப்புறம் இயற்றப்பட்ட அந்த நாளை வந்து அரசமைப்பு நாளாக வந்து நவம்பர் இருபத்தி ஆறை செலிப்ரேட் பண்ணுவோம். அதை ஜான்வரி இருபத்தி ஆறாக வந்து குடியரசு தினமாக வந்து கொண்டாடுவோம். இப்போ இந்த இந்தியன் கான்ஸ்டியூஷனில் என்னென்ன இருக்குன்னு பாருங்கள். யாரெல்லாம் இருப்பாங்கன்னா வயது வந் வந்தோருக்கான வாக்குரிமை, நாடாளுமன்ற அமைப்பு, அடிப்படை உரிமைகள் மற்றும் வழிகாட்டுதல் கோட்பாடு, இந்திய அரசமைப்பின் முக்கிய அம்சங்கள். இது கூட்டாட்சி ஒற்றையாட்சி வடிவங்களின் கலவையை மையத்தில் வழங்குகிறது. அரசாங்கத்தின் அதிகாரங்கள் மூன்று பட்டியலில் இருக்கும். ஒன்று மத்திய, மாநிலம், ஒரே நேரம் அப்படின்னா. குடியரசுத் தலைவர் தான் மாநிலத்துடைய தலைவராகவும், பிரதமர் வந்து நிர்வாகம் நிர்வாகத்துடைய தலைவராகவும் இருப்பார். மக்களவையில் பெரும்பான்மையாக உள்ள கட்சியுடைய தலைவர் தான் யார்? பிரதமர். இந்திய நாடாளுமன்றம் ரெண்டு அவை, இதுக்கப்புறம் தான் கொண்டுட்டு வராங்க. இதெல்லாம் பேசிக்ஸ். ராஜ்யசபா, லோக்சபா. ராஜ்யசபாவை வந்து மேல் சபைன்னு சொல்லலாம். லோக்சபா வந்து எனது மக்களவை அல்லது கீழவை. இப்போ சட்டப்பேரவையில் பெரும்பான்மை கட்சி தலைவராக மாநிலத்தில் இருக்கிறவங்க சிஎம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா. இவ்வாறு ஜனநாயக முறையில் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கங்கள் அப்படின்றத ஃபைனலாக பிஎம், பிரசிடெண்ட்டு, சிஎம், கவர்னர் அப்படின்ற ஒரு ஸ்ட்ரக்சர் போட்டு இது இந்தியா, இந்தியா கீழே இத்தனை ஸ்டேட்ஸ் இருக்குது அப்படின்றது எல்லாத்தையும் வந்து கால இடைவெளியில் சம்மந்தமாக ஃபைவ் இயர்ஸ்க்கு ஒன்ஸ் வந்து எலெக்ஷன் வச்சு தேர்தல் வந்து நடத்துகிறாங்க. நீதித்துறை அரசியலமைப்பை நிலைநிறுத்துகிறது. இது எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு பார்க்குறதுக்கு ஒரு ஜுடிஷியல் ரிவ்யூ வேணும்னு ஒரு நீதித்துறையும் வந்து ஜஸ்டிஸும் வந்து பாதுகாக்கப்படுது. அங்கே பார்த்திங்கன்னா உச்சநீதிமன்றம், உயர்நீதிமன்றம், இந்திய லெவலில் உச்சநீதிமன்றம், மாநிலங்களில் வந்து உயர்நீதிமன்றமாகும். அப்புறம் அதுக்கு கீழே இருக்கிறது துணை நீதிமன்றங்கள். இந்த மாதிரியும் வந்து பிரிச்சிருக்காங்க. ஸோ இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் பேசிக்ஸ் ஆஃப் இந்தியன் கான்ஸ்டியூஷனல் வர்றதுக்கான ஒரு முக்கியமான க கடந்து வந்த பாதை அப்படின்னு பா கூட இதை சொல்லலாம். ஸோ கவர்மெண்ட் இந்தியா ஆக்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சில் என்ன நடந்ததுன்னு பாருங்கள். மாண்டேகு செம்ஸ்போர்ட்னா என்ன, மிண்டோ மார்லி ரிஃபார்ம்ஸ்னால் என்ன அப்படிங்கிறத பாருங்கள். ஸோ இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. ஸோ கொஞ்சம் கொஞ்சம் நோட்ஸ் எல்லாம் நீங்கள் லைட்டாக ஹிண்ட் மாதிரி எடுத்து வச்சுட்டிங்கன்னா எப்போ ரீகால் பண்ணுறதுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து ஏன் இம்பார்ட்டண்ட்டுனா இப்போ கூற்று காரணங்கள் அப்புறம் பொறுத்துக்க அந்த மாதிரியெல்லாம் கொடுக்கும்போது இயர்ஸ் வச்சும் கொடுப்பாங்க.
இந்த எண்ணூற்றி ஐம்பத்தி எட்டில் கவர்மெண்ட் இந்தியன் ஆக்ட், அப்புறம் எழுநூற்றி எழுபத்தி மூணு ரெகுலேட்டிங் ஒழுங்குமுறை சட்டம், பட்டய சட்டம், இந்த மாதிரி பொறுத்தவரையும் ப்ரீவியஸ் இயர்ஸில் வந்து கேட்டிருக்கிறாங்க. அதனால் இதை ரீகால் பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு டைம் நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க, யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.